வணக்கம் நண்பர்களே. தமிழ் இலக்கிய சிறுவர் இலக்கியம் அறிந்து கொள்ள வேண்டிய ஆளுமைகள் புத்தகம் எனக்கு கொடுத்திருந்தாரு. முன்னுரை வாசிச்சுட்டு இருந்தேன். 8ஆம் வகுப்புல ஆசிரியரை அவர் எப்படி இம்ப்ரெஸ் பண்ணார் அப்படின்னு விஸ்வா எழுதியிருந்தார். கிட்டத்தட்ட அதே தான் எனக்கும் கிடைச்சது 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸில். குறிப்பாக தமிழ் வரலாறு பாடப்பிரிவுகள் எடுக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு ஆள் அந்த புராண இதிகாசம் அல்லது ஏதாவது ஒரு கேரக்டரை பற்றி அவங்க பாடம் எடுக்கும்போது அதுக்கு முன்னாடியே அந்த கதாபாத்திரங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கும், அதை பற்றிலாம் பேசுவோம். அப்போது தனியான ஒரு கவனம் வரும். அதுக்கு காரணம் அப்போ வந்து கோகுலத்தில் 16 பக்க வண்ணப்படக்கதைன்னு நடுவில் வரும். இதே லைன் காமிக்ஸு எல்லா காமிக்ஸையும் வாசிச்சிருக்கேன். எனக்கு வந்து ஜேம்ஸ் பாண்ட் மூவிஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி 007லாம் டாக்டர் நோ இதெல்லாம் வந்து காமிக்ஸ் புத்தகங்களாக தான் தெரியும். செவ்விந்தியர்கள்லேருந்து ஷெரீஃப்லேருந்து எல்லா கேரக்டர்ஸையும் அப்படி தான் நமக்கு மனசில் இருக்கும். நம்ம யுவகிருஷ்ணா சொன்ன மாதிரி நான் வந்து செகண்ட் ஹேண்டா தேர்ட் ஹேண்டா இல்லை ஃபோர்த் ஹேண்டாக தான் காமிக்ஸ் புத்தகங்களை வாங்கியிருக்கிறேன். அப்புறம் யாரோ சொன்னாங்க, நிறைய மூளைச்சூடு இருக்கும்போதெல்லாம் நமக்கு காமிக்ஸ் புத்தகங்கள் தான் நம்முடைய சூட்டை தணிக்குது அப்படின்னு. உண்மையாக சொல்லணும்னா இப்போதும் நான் வந்து இரவுகளில் படிக்கிறது என்னுடைய அந்த பழைய காமிக்ஸ் புத்தகங்கள் தான். இன்னும் பழுப்பேறிய புத்தகங்கள் நிறைய இருக்குது. அடிக்கடி எங்களுக்கு அந்த சூழல் தேவைப்படும் வரும். அதனால் ப்ளூப்பர்ஸ் கொஞ்சம் பார்ப்போம். புத்தகங்களை வாசிக்கணும்னா இதுதான் இருக்குது. அதுதான் நம்முடைய சூட்டை குறைக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கின்ற. ரொம்ப முக்கியமாக ராமன் சார் அவர் குறிப்பிட்டாங்க. எனக்கு நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து பார்க்குறேன், ஒரு காட்சியாக ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது அது குழந்தைகள் மத்தியில் வாசிக்கப்படுறதா இருக்குது. புத்தகங்கள் வாசிக்கிறதுல அடுத்த தலைமுறை வாசிக்கிறது ரொம்ப குறைஞ்சிச்சு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இடத்துல இன்னமும் எனக்கு தெரிஞ்சு காமிக்ஸ் புத்தகங்கள் அல்லது படக்கதைகளாக வரக்கூடியதில் ஒரு ஈர்ப்பு இருக்குது, அல்லது எளிமையாக அதை புரிஞ்சிக்க முடியுதுன்னு நினைக்கிறேன். தமிழ் முதல்ல வாசிக்க தொடங்கக்கூடிய குழந்தைகளுக்கு அது வந்து ஒரு ஈர்ப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் அதுக்கு இன்னமும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று, இப்போ சமீபத்தில் மருதண்ணனோட ஒரு பாட்காஸ்ட் உரையாடல் பதிவு பண்ணியிருந்தேன். அதில் ஒரு அம்சம் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஒருவேளை அந்த டெக்னாலஜி இதில் பயன்படுத்த முடியுமான்னு தெரியல, காஸ்ட் எஃபெக்டிவாக பண்ண முடியுமான்னு யுவகிருஷ்ணா வருத்தப்பட்டார், கவலையை தெரிவித்தார். மருதன் என்ன சொன்னாங்கன்னா, 10 ஓவியர்கள் 2 மாதம் செய்கிற வேலையை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் 7 நிமிஷத்தில் பண்ணிடுது, நான் எக்ஸ்பீரியன்ஸில் பார்க்குறேன் இப்போ அப்படின்னாரு. அது வந்து காட்சிகளுக்காக சொன்னார், படக்காட்சிகளா அல்லது மற்ற விஷயங்களா அதை வந்து இப்போது எளிமைப்படுத்துது அப்படின்னாரு. பொதுவாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிறத அவர் வலியுறுத்திட்டே இருப்பார். ஒருவேளை டெக்னாலஜி அப்டேட் பண்ணி அது அச்சுலேயும் வாய்ப்பு இருந்ததுன்னா ஒருவேளை அது மலிவு விலையில் கிடைக்கலாம். அதுக்கான சாத்தியக்கூறுகளை குறித்து திரு மருது அவர்களும் குறிப்பிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
பொதுவாகவே வாசிப்பின் தன்மை அல்லது வாசிப்பில் வந்து ஆர்வம் இருக்கக்கூடிய குழந்தைகள் அல்லது அதுக்கான சூழல், இப்போ வந்து பேசிய எல்லாருக்கும், அது விஸ்வால தொடங்கி அல்லது பேசிய பலருக்கும், ஜீவா அவர்களுக்கும் கூட அவங்க ஃபேமிலியில் அப்படி ஒரு சூழல் இருந்திருக்கு. எனக்கு மாதம் மாதம் 50 ரூபாய் கொடுத்தாரு எங்கள் அப்பா. நான் இப்போ யோசிச்சு பார்க்குறேன். அப்போ வந்து ஒரு சிறுவர் மன்றம் வச்சுருந்தா எங்கள் வீட்டு திண்ணை தான் எங்கள் மன்றத்தினுடைய அலுவலகம் மாதிரி. அங்கே வந்து எல்லா குழந்தை இலக்கிய புத்தகங்களும் வாங்குவோம். பெரும்பாலும் செகண்ட் ஹேண்டாக இருக்கும். கோகுலம் மட்டும் 1985லேருந்து வச்சுருக்கேன். நான் 1ஆம் கிளாஸ் படிக்கிற அல்லது அதுக்கு முன்னாடிலேருந்து இப்போ வரைக்கும் இருக்குது. காமிக்ஸ், அதே போல் சிறுவர் மலரை கூட நான் வந்து ஒரு வாரம் கழிச்சு 50 பைசாவுக்கு அது செகண்ட் ஹேண்டாக வாங்கி அப்படி வைக்கக்கூடிய இடமா தான் இருந்தது. ஆனால் அதுக்கான சூழல் உருவாக்கும் போது நிச்சயமாக பிள்ளைகள்கிட்ட வந்து அதுக்கான ஆர்வம் வருது. அது வாசிப்பும் அதே போல் காட்சிப்படத்தலோடு வரக்கூடிய புத்தகங்களும் இன்னும் வந்து ஒரு பெரிய அளவுக்கான ஏதோ ஒரு துறையில், எந்த துறையில் வந்தாலும் அவங்க வந்து ரொம்ப அதில் ஒரு கான்ஃபிடென்ட்டாக வர முடியுதுன்னு பார்க்குறேன். புத்தகங்கள் வாசிப்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அண்ட் எல்லார் முன்னாடியும் ஒரு ஒரு எந்த துறை இருந்தாலும் அதில் ஒரு ஸ்டெப் முன்னாடி போகக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறேன். அதனால் அது I think எல்லா தலைமுறைகள்லையும் பெற்றோருக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான அம்சம் ஒன்று இருக்குது. நம்ம பிள்ளைங்க வந்து நம்மை விட சிறந்த ஒரு இடத்துக்கு வரணுன்ற ஆசையும் அவங்கள நல்ல ஒரு இடத்துல பார்க்கணுங்கிற விருப்பமும் இருக்கும்போது எல்லா தலைமுறையில் இருக்கக்கூடிய பெற்றோரும் நிச்சயமாக புத்தகங்களை வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க. அப்படி வாங்கக்கூடிய புத்தகங்களாக காமிக்ஸ் அதிகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நிறைய காட்சிகளோடையும் காட்சிப்படுத்தலோடையும் வரும்போது அது வெறுமனே எஜுகேட் பண்ணணும்னு தான் அவசியம் இல்லை. என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம், அல்லது இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம். இன்ஃபோர்டைன்மெண்ட்டான பல விஷயங்களை இன்றைக்கி வந்து பார்க்குறாங்க. புத்தகங்கள் அப்படியே இப்போ இன்றைக்கி வந்து மின்னிதழ்களாகவும் வருது. அது எவ்வளோ தூரம் சரியாக இருக்கும்னு தெரியல. ஆனால் அச்சு புத்தகங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த விதத்தில் விஸ்வா எடுக்கக்கூடிய முயற்சிகள், நான் தொடர்ச்சியாக அவரோட உரையாடுவதில்லை என்றாலும் கூட அவருடைய புத்தகங்களை வாசிச்சுட்டு இருக்கேன். காமிக்ஸ் தொடர்ச்சியாக வாசிக்கிற ஒரு ஆள் தான். பலருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கலாம். வேற ஒரு திசையிலேயே என்னை பார்த்துருப்பாங்க. நான் ரொம்ப காமிக்ஸ் அப்படிங்கிற ஒரு உலகத்துக்குள்ளே நிறைய உள்ளே போன ஒருத்தன். காமிக்ஸ் மூலமாக தான் நிறைய கேரக்டர்ஸ், நிறைய உலகத்தையே தெரிஞ்சது. அவருக்கு வந்து தேம்ஸ் நதியை நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னு கிளாஸ் ரூமில் அவர் சொல்லியிருக்காரு 8ஆம் கிளாஸில். நீ லண்டன் போயிருக்கியா அப்படின்னு ஆசிரியர் கேட்கும்போது, இல்லை இல்லை, எனக்கு வந்து இவர் தான் சொல்லி கொடுத்தாரு, இவர் மூலமாகத்தான் அறிந்து கொண்டேன், அவர் ஒரு ஆதர்ச ஒரு எழுத்தாளர் சொன்னார். எனக்கு அப்படி அழவள்ளி அப்பா அவர்கள், அவர் தான் இப்போ கோகுலத்தினுடைய ஆசிரியராக இருந்தார். அவர் கையெழுத்து போட்டு கொடுத்த கோகுலம் சிறுவர் மன்ற உறுப்பினர் அட்டை இன்னும் நான் பாதுகாப்பாக வச்சிருக்கிறேன். அது ரொம்ப முக்கியமானதாக. அது எனக்கு அந்த புத்தகம் வந்ததும் ரொம்ப சரியாக இருந்துச்சு. யாரெல்லாம் இந்த சிறுவர்களுக்கான புத்தகங்களை அல்லது அதற்கான படைப்புகளை கொண்டு வந்திருக்காங்கிறத பற்றின ஒரு சிறிய அறிமுகமாக இருக்குது. ரொம்ப எனக்கும் ரொம்ப அவசியமாக அல்லது புரிதல் கொடுத்த ஒரு புத்தகம். வாழ்த்துக்கள். நிறைய எழுதிக்கிட்டே இருங்க. இந்த துறையில் ஒரு யூனிக் ஐக்கானா தமிழ் காமிக்ஸில் வர முடியும். அதனால் நீங்கள் வேறு துறையெல்லாம் போகாமல் இதுலேயே சிறப்பாக செயலாற்றும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.